Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய day in my life video தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபோனு பாருங்கள், கையில் தான் வச்சு எடுத்துகிட்ருக்கேன், அதாவது ஷேக் ஆகுது. என்னாச்சுன்னா, என்னோடய அந்த ட்ரைபோர்டில் மாட்டுற அந்த மொபைல் ஹோல்டர் இருக்கும், ட்ரைபோர்டில் ஃபோனை நம்ம ஃபிக்ஸ் பண்ணி மாட்டுறோம்ல, அது வந்து நேற்று உடஞ்சி போயிடுச்சு. அதனால் ட்ரைபோர்டில் ஃபிக்ஸ் பண்ணி வீடியோ எடுக்க முடியல. அதனால் சும்மா அப்படி லைவாக அவங்க கூட பேசிகிட்டே வீடியோ பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது வந்து கடையில் வாங்கணும், இன்றைக்கி போய் ஈவினிங் போய் வாங்கணும்னு நினச்சிட்ருக்கேன். அது கொஞ்சம் ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதை பார்த்து வாங்கிட்டு அதுக்கப்புறமா வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ணேன் அப்படின்றத உங்கள் கூட வாங்க நான் ஷேர் பண்ணுறேன். நேற்று வந்து பார்லி மாவு வந்து ஊற வச்சுருந்தேன். ஸோ பார்லி அப்பம் மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து இனிப்பு போடாமல் பண்ணுற அப்பம், தோசை மாதிரி சூப்பராக வரும் பார்லியில் பண்ணுறது. இது வந்து இனிப்பு போட்டு பண்ணுறது. ஆதோவுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து விட்றதுக்காக இனிப்பு போட்டு பண்ணேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வரும்னு. நல்லா கருப்பட்டி தோசை தான் அது. நார்மல் அரிசி தோசை மாதிரி தான் இருக்கும். இது பார்லி சேர்த்ததுனே தெரியாது, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ திரும்ப ஒரு அப்பம் வந்து ஊற்றிக்கலாம், தோசை வந்து ஊற்றிக்கலாம். மாவு ஆல்மோஸ்ட்டு காலி. நான் அப்படி ரொம்பலாம் அதிகமாகலாம் அரைச்சே வைக்க மாட்டேங்க. ஸ்டோர் பண்ணுற பழக்கமே எனக்கு பிடிக்காது. அன்னன்னைக்கு தேவைப்படுறது மட்டும் அன்னன்னைக்கு அரைச்சிக்கிருவோம். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடவே மாட்டோம் அந்த மாவு. வெந்தயம் உப்புன்னு வரணுன்னா இப்படி தான் ஊற்றணும். அப்படியே ஊற்றிட்டு விட்டுறணும். அதை வச்சு இப்படிலாம் பண்ணக்கூடாது, அப்படியே ஊற்றிடணும். ஆப்ப சட்டி என்கிட்ட இல்லைங்க, அதனால் ஆப்ப சட்டி இருந்தாலுமே இந்த அடுப்பில் வைக்க முடியுமான்னு தெரில. ஏன்னா இந்த அடுப்பு ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்குல்ல. கேஸ் அடுப்புனால் நம்ம வந்து ஆப்பச்சட்டி வைக்கலாம். எதுவுமே வந்து ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது, அப்படியே போட்டுட்டு அடுப்பை வந்து மீடியமில் வச்சுருக்கேன், 3ல் வச்சுருக்கேன், பாயிண்ட்டு 6 வரைக்கும் இருக்குது. அப்படியே வச்சுட்டு இதை அப்படியே மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் வச்சோம்னாலே வெந்துடும் நல்லா. முகில் வரான். முகில், இந்த தோசை சாப்பிட்றியா? ஆ, இந்தா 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 எடுத்துக்கோ. வேணாம்மா. என்ன பண்ணுற முகில்? இங்கே பாரு, அண்ணா அங்கே, அண்ணா. ஆ, அண்ணாங்க. ஆ, அண்ணாங்கடா.
இங்கே பாரு, அம்மா பாரு. அண்ணாங்க அண்ணா மார்க்கெட் போயிருக்கானா? மார்க்கெட் இல்லை, ஸ்கூல் போயிருக்கான் அண்ணா. ஸ்கூல் போயிருக்கான், ஸ்கூல். நீ போறியா?
No.
Noah? ஏன்
No.
போகணும்ல ஸ்கூல். கருப்பட்டி தோசை நல்லா இருக்கவும் அப்படியே பிச்சு பிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். நல்லா இருக்குங்க அந்த தோசை, யாருக்கெல்லாம் பிடிக்கும்? இப்போ இந்த தோசையை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. எடுத்துடலாம். இந்த தோசைக்கல் ஒரு சில பேர் கேட்குறீங்க நான்ஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்கன்னு. இது நான்ஸ்டிக் இல்லை, இது வந்து இரும்பு தோசைக்கல் தான். இது வந்து ஊர்லேருந்து வரும்போதே வாங்கிட்டு வந்தது. இது பார்த்தா நான்ஸ்டிக் மாதிரியா தெரியுது. இந்த ஒரு சில பேர் ஒரு சிலவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான்ஸ்டிக்கில் தான் தோசை இவ்வளோ நல்லா வரும்னு சொல்லி. இரும்பு கல்லையுமே நம்ம பழக்கினோம்னா நல்லா வரும். ஸோ இது இரும்பு கல் தான் நான் யூஸ் பண்ணுவேன் எப்போவுமே. நான்ஸ்டிக்லாம் என்கிட்ட இல்லை. நான்ஸ்டிக் இருந்தது அதெல்லாம் வந்து ஊர்லேயே போட்டு வந்தாச்சு. தோசை சாப்பிடுவோம். இந்த கருப்பட்டி தோசை பின்னாடி கொஞ்சம் கருப்பாக தான் இருக்கும். இந்த ட்ரைபாடில் இது தாங்க உடஞ்சி போச்சு. இந்த இது இதே இது மாதிரி இகனே இருக்கும். இது வந்து இப்படி கலட்டிடலாம். இது தனியாக கலட்டி மாட்டுறது தான். இந்த மொபைல் ஹோல்டர். முகில் மேலே தான் சந்தேகமாக இருக்குது. இது உடைய வாய்ப்பே இல்லை. இவன் தான் ஏதோ பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். ஃபோன் எடுத்து வீடியோ எடுக்க மாட்டேன் போது டப்புன்னு இது உடஞ்சி போச்சு. இது கிடைக்கும், கடையில் கிடைக்கும், போய் வாங்கணும். வாங்கிட்டு முகில் அது சரி பண்ணு, இந்தா இது சரி பண்ணு, இந்தா மாட்டி சரி பண்ணு. என்ன சரி பண்ணுற? ஆ, உடைக்கிறதுனா ஃபஸ்ட்டாக உடச்சிருவேன். சரி பண்ணுறியா? ஆ, சரி பண்ணுறியாடா முகில்? நீ சரி பண்ணது போதும், வா வந்து சாப்பிடு வா. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எவ்வளோ மாம்பழம் இருக்குன்னு சொல்லி. இப்போ வந்து புருனேயில் நம்ம ஊர் மாதிரி நல்ல மாம்பழ சீசனுங்க. எங்கே போனாலும் மாங்காவாக தான் கிடக்கு, அப்படி காய்க்கும். நேற்று என் ஹஸ்பண்டோட வேலை பார்க்குற ஒரு ப்ரொஃபஸர் வந்து அவங்க வீட்டில் வந்து மரம் இருக்குது. அங்கே போயிருக்கோம் அவங்க வீட்டுக்கு. புருனே வந்த புதுசில் அவங்க வர சொல்லியிருந்தாங்க, அப்போ போயிருந்தோம். ஸோ அப்போ நாங்கள் போயிருந்த டைம் சீசன் இல்லை, மரம் மட்டும்தான் நின்றுச்சு. இப்போ அவ்வளோ மாங்காய் காய்ச்சிருக்கும் போல். அதோட அவங்க நேற்று கொண்டு வந்திருந்தாங்க.
அதோட ஆதவுக்கு ஒரே சந்தோஷம். மாம்பழம்னா ரொம்ப பிடிக்கும் ஆதவுக்கு. ஆனால் எல்லாமே பழம். கொஞ்சம் காயாக இருந்துச்சுன்னா ஊறுகாய் போடலான்னு பார்த்தேன், பார்த்தா பழமாயிருச்சு. இது கொஞ்சம் காயாக இருக்குது, நறுக்கி சாப்பிட்டு பார்ப்போம். அரைப்பழமாக இருக்குது. அரைப்பழமாக இருந்தால் சூப்பராக இருக்கும்ல டேஸ்ட்டு. இப்போ முகிலுக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறதுக்காக ஒரு தோசை எடுத்துக்கிட்டேன். நேற்று மீன் குழம்பு வச்சுருந்தேன், அதுதான் இன்றைக்கி ஃபுல்லாக இப்போ ஓட போகுது. இவ்வளோ குழம்பு இருக்குது, இன்றைக்கி போதும். மீன் குழம்பு வச்சோம்னாலே நமக்கு வந்து கொஞ்சம் வேலை மிச்சம்தாங்க. அது வந்து ஒரு 2 நாளைக்காச்சும் வரும். மீன் குழம்பு வச்சா எங்கள் வீட்டில் எல்லாருமே நிறைய சாப்பிடுவோம். மீன் குழம்பு அவ்வளோ பிடிக்கும். இப்போ நேற்றே நான் அடுத்துண்டோம் எல்லாத்தையும் சாப்பிட்டாச்சு. மண்டை வாழும் தான் கிடக்கு. இதை வச்சு ஊட்டி விட்டுட்டா முகிலுக்கு. அப்புறமா கொஞ்சம் வீட்டு வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்ப்போம். ஹாய் அதோ, ஹாய் சொல்லு. எங்கே கிளம்பியிருக்கிய டிப்டாப்பா? நீ எங்கே கிளம்பியிருக்கிய முகில்? முகில் எங்கே டிப்டாப்பாக கிளம்பியிருக்காக? ஆதவும் கிளம்பியிருக்காக. இன்றைக்கி வந்து எங்கே கிளம்பியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ப்ரூனையில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து அவங்க பையனோட பர்த்டேக்கு வந்து எங்களை கூப்பிட்ருக்காங்க. அதுக்காக தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். டைம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் 6:30 போல் சொல்லியிருக்காங்க. ஒரு ஹோட்டலில் செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு நமக்கு இன்விடேஷன்லாம் அனுப்பி கண்டிப்பாக வரணும்னு சொல்லியிருந்தாங்க. சரி போயிட்டு வருவோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கிளம்பியாச்சு. இதான் என்னோடய அவுட்ஃபிட் பாருங்கள். ரெட்டு தான் போட்டிருக்கேன் நானும். இது ஆல்ரெடி போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க. ஆதவும் ரெட்டு தான், இங்கே முகிலும் ரெட்டு, நீங்களும் ரெட்டு தானா? ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் போட்டு விட்ருக்கேன் ட்ரெஸ்ஸு. ஆதவ் அப்பாவையே ரெட் கலர் ஷர்ட் வச்சுருப்பாரு, அதை போட சொன்னேன். அவர் என்ன பண்ணுறாருன்னு தெரியலை. அவர் மட்டும் எங்கள் வீட்டில் சொல்கிற பேச்சே கேட்கவே மாட்டார். அது ரெட் கலர் ட்ரெஸ் போட்டு வரான்னு பார்ப்போமா? ஐயோ பாய் ஹாய். சரி சரி, டே டே விடுங்கடா, என் முடிய விடுங்கடா டே. இந்த சிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நாங்கள் மீட் பண்ணதில்லை, பேசியிருக்கோம். அது எப்படின்னா இந்த யூடியூப் நான் வச்சு தான் யூடியூப்பில் நம்மளோட வீடியோஸ் பார்த்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான் அவங்க. ஸோ பார்த்துட்டு எனக்கு இமெயில் பண்ணியிருந்தாங்க, நாங்களும் ப்ரூனையில் தான் இருக்கோம் சிஸ்டர், பையனோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறோம், கண்டிப்பாக வரணும்னு சொல்லிட்டு. அப்புறமா நம்பர் ஷேர் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் பேசினோம். பேசிட்டு கண்டிப்பாக வரணும் கண்டிப்பாக வரணும்னு ஒரு சிஸ்டராக சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதோட சரி ஓகே நம்ம போயிட்டு வருவோம், இவ்வளோ தூரம் கூப்பிட்றாங்களேன்னு சொல்லிட்டு.
இவர் ரெட் கலர் ட்ரெஸ் தானே போட்டு வர சொன்னேன். ஆதவ் வந்து சொல்கிறான் பாருங்க, அப்பா not red it's ப்ளூன்னு. இவர் மட்டும் எங்கள் வீட்டில் சொல் பேச்சே கேட்க மாட்டாருங்க. எல்லாரும் எங்கள் வீட்டில் வந்து சொல் பேச்சு கேட்போம். ஆனால் இவர் மட்டும் ஒரு பேச்சு நம்ம பேச்சை கேட்கவே மாட்டார். எப்போவுமே இந்த ப்ளூ தான். நம்ம சொல்கிறது ஏதாவது கொஞ்சமாவது காதில் வாங்குறாரு பற்றியில. அதை கிளம்புமா? கிளைமேட் பாருங்க, மழை வர்ற மாதிரி இருக்குது. பகல் ஃபுல்லாக நல்லா வெயில் அடிச்சிச்சு, இப்போ மழை பெய்யுது. மழை தூறுது, பெஞ்சிட்டு தான் இருக்குது பாருங்க. டேய் முகில், என்ன பண்ணுற? இந்த சைடு வா ஆதவ். இங்கே கொசு பயங்கரமாக இருக்குங்க இப்போ, ஏன்னா மழை பெய்யறனால. கடகடன்னு இந்த புல்லு வளர்ந்துருது. இப்போ தான் வந்து வெட்டிட்டு போனாங்க, அதுக்குள்ளேயும் வந்து. டேய் ஆதவ், என்ன பண்ணுற? ம், அது அரிக்கும்டா, அப்படிலாம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? நாங்கள் தான் சின்ன பிள்ளையில விளாடுவோம். இந்த புல்லெல்லாம் எடுத்து கைக்குள்ளே வச்சு இது பண்ணுறது. பரவாயில்லையே. ம், ஓகே, இந்த சைடு வா, மழை பெய்யுது, ஓடியா ஓடியா, நனைஞ்சிடாத. போமா?
I'm right here.
ம்.
Down at this. Come on.
Okay.
Come on, come on. Yes! Yes! Wow.
ம்.
Oh my goodness. Yes, yes!
ம்.
A cat!
Gate.
Here, cat. What? Oh. Buy this one toy. How about buy this one for Minecraft?
இல்லை இல்லை, போங்க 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 போங்க.
I'm gonna look. I'm gonna look.
வருவோம் வருவோம், வா, வருவோம் வருவோம்.
Hello. Hello, Mercy. Hello, Mercy.
Go go go. வண்டி மாதிரி இருந்து இதில் தான் பசங்க விரும்புவாங்க.
ஓகே ஓகே. ஆமாம், இந்த மாதிரி இதில் ஒரு இதெல்லாம் வாங்கிக்கலாம்.
ம்.
Okay okay.
Shark. Punch, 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 punch. Hey,
காமிங்க. ஜேசிபியா? அது கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு.
Hey.
சரி, ஓகே, அதை எடு.
I want robot.
Okay.
Mugil வா, come.
The robot, please. Die, die, die.
யூடியூப்ல போட்டலாம்ல. ஆ, சிரிப்பு வேற வருது அவளுக்கு.
நிறைய பேர் ஷேர்
கிளாப் பண்ணாத, கிளாப்.
Okay, one, two, and one more. Okay.
அதோ எப்படி இருக்கு ஃபுட்டு? ஃபுட் எப்படி இருக்கு? அது நல்லா இருக்கா?